ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் 346வது நாமாவளியாக ஓம் டம்பாய நமஹ. முருகப்பெருமானை பயந்து நடக்கும்படி செய்து பாதுகாத்து அருள்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இப்போ நம்ம முதல் நாமாவளியில் டம்பாய நமஹான்னு நான்காவது பா டம்பாய நமஹான்னு பார்த்தோம். அது பிரகாசம், முக்குணங்களால் பிரகாசிப்பவர். முக்குணங்களுடைய சக்தி எப்படி இருக்கும்ன்றது நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்தந்த தத்துவமாக பிரகாசிப்பவர்னு அர்த்தம். அந்த முக்குணங்களுக்கே இவ்வளோ பிரகாசம் இருக்குது, அதாவது அதனுடைய சக்தி இருக்குன்னா அதை கடந்தவராக இருக்கார் முருகன் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இந்த நாமாவளியில் டம்பாய நமஹ மூணாவது பா டம்பரஹா அப்படின்னா பல அர்த்தம். கூட்டம், சேர்க்கை, குவிப்பு, பகட்டு, ஆடம்பரம், தோற்ற ஒற்றுமை, கர்வம், மமதை, இதெல்லாம் அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த செயலால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கர்வம் இதெல்லாம் வந்ததுன்னா அசுர சக்தியானது வெளிப்படும். அப்போ அந்த அசுர சக்தியை அழிப்பதற்காக இறைவன் வெளிப்படுவார். அப்போ அந்த அசுர சக்திகள் இருக்கக்கூடாது. அப்போ தேவ நல்ல சத்துவ குணமானது வெளிப்படணும். அப்போ அந்த அசுர சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த வீண் ஆடம்பரம், இந்த இதெல்லாம் சொல்கிறாள் கர்வம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இறைவன் அதை அழித்து, அதாவது அந்த நிலையிலிருந்து மாற்றி அனுகிரகம் பண்ணுபவராகவும் அவரே இருக்கார் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இறைவன் சூரசம்ஹாரம் இதெல்லாம் பண்ணுறது. அப்போ அந்த தவறை உணர்ந்து பயந்து நடக்கணும், தவறு செய்யக்கூடாது, அப்போ அந்த கர்வம் கொள்ளக்கூடாது. இதெல்லாம் பாடமாக இறைவன் செயலால் உணர்த்துறார். அதை தான் அந்த நாமாவளி பயந்து நடக்கும்படி செய்து அந்த உயிர்களை பாதுகாக்கக்கூடியவராக, அது அந்த உயிர்களுக்கு அருள் புரிபவராக முருகனே இருக்கார் அப்படின்றது தான் இந்த தத்துவார்த்தமான நாமாவளி. ஓம் டம்பாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.